Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் 8056506597. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துடலாம். நிறைய ஆயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? நான் இதுக்கு முன்னாடி ஷஃபில் பண்ணும்போதே லவ்வர்ஸ் வந்தது. ஓகே, இங்கே ரெண்டு விஷயத்த நான் பார்க்குறேன். ஒன்று வந்து ரிலேஷன்ஷிப் இல்லை காதல், சரிங்களா? இன்னொன்று வந்து பிஸ்னஸ், அப்புறம் ஃபேமிலி விஷயம். இங்கே டென் ஆஃப் பென்டகிள்ஸ் வைக்கிறவங்களுக்கு தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். Wheel of fortune, okay, king of wands. இப்போ ஃபஸ்ட்டு பிஸ்னஸ்க்கே வருவோம். பிஸ்னஸ்ன்னு எடுத்துட்டால் நீங்கள் தனியாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கூட, அதாவது யார் வந்து தனியாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ, யாருக்கூடவும் ஜாயின் பண்ணாமல் தனியாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அவங்க வந்து அந்த அந்த ஏற்கனவே பண்ணியிருந்த பிஸ்னஸை நீங்கள் மறுபடியும் தொடங்குற மாதிரி இருந்தாலும் சரிதான், சரிங்களா? ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம். நீங்கள் அதை வந்து விட்டுருக்கலாம். இப்போ அது திரும்பவும் வரும்போது அதில் முடிவு எடுக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அது வந்து ரொம்ப பெரிய முடிவாக இருக்கும். ஏன்னா லவ்வர்ஸுங்கிறது காதல் மட்டும் இல்லை, சாய்ஸ்ன்னு சொல்வோம். அதாவது இதுவா அதுவா அப்படின்னு எடுக்க வேண்டிய முடிவு. அது வந்து ரொம்ப பெரிய முடிவாக இருக்கும் வாழ்க்கையில். அதுதான் வந்து லவ்வர்ஸ். அதே மாதிரி தான் ஜட்ஜ்மெண்ட்டும். இப்போ நீங்கள் எடுக்க போகிற முடிவு, ஏன்னா ஒரு விஷயம் திரும்பவும் வரப்போகுது, அதுதான் காட்டுது. ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு விஷயம் மறுபடியும் வரப்போகுதுங்கிறத காட்டும். இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து தனியாகவே தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கீங்க. இப்போ அந்த பிஸ்னஸ் வந்து அப்போதைக்கு சக்ஸஸ் ஆகலை, இல்லை நீங்கள் எதிர்பார்த்தபடி போகலை, இல்லை எதிர்பார்த்த லாபம் வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. இப்போ அதை மறுபடியும் தொடங்கலை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் தீவிரமாக யோசித்து முடிவு பண்ணணும். ஏன்னா இந்த பிஸ்னஸ் மறுபடியும் தொடங்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய முடிவாக இருக்கும்னு வைங்களேன். ஆனால் இது என்ன காட்டுது அப்படின்னா ஏற்கனவே எப்படி போச்சோ அந்த மாதிரி போகாது. கண்டிப்பாக அதில் ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், 10 10 எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சாதகமான காலகட்டம். அதனால் நீங்கள் பிஸ்னஸ் பற்றி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க. இப்போது இன்னொன்று பாருங்களேன், லவ்வர்ஸுங்கிறது வந்து பார்ட்னர்ஷிப், சரிங்களா? அப்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் தனியாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா நைன் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்து எதையுமே வந்து தனியாக நின்று பண்ணி ஜெயிக்கிறவங்க தான் நைன் ஆஃப் பென்டக்கல்ஸ், சரிங்களா? அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்தளவுக்கு அவங்க பணம் வச்சுருப்பாங்க. அவங்களே உழைச்சி சம்பாதிச்சு அத்தனை பணம் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டாங்க, சரிங்களா? பணம் வேணும். ஏன்னா இது ஃபுல்லாக பென்டக்கல்ஸ். பென்டக்கல்ஸ்னால் மெயினாக நம்ம பணம்னு சொல்வோம். அப்போ என்ன, இப்போ இன்கேஸ் நீங்கள் பார்ட்னர்ஷிப் போடணும்னு நினைக்கிறீங்க, ஏன்னா லவ்வர்ஸ் பார்ட்னர்ஷிப். இப்போ இது எப்படி அமையுது பாருங்கள். இதுக்கு முன்னாடியே நீங்கள் தனியாக பண்ணியிருப்பீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூனுங்கிறது மாற்றம். இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுக்கலாம்? சரி, இந்த தடவை பார்ட்னர்ஷிப் போடலாம் அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கலாம். சரி, உங்கள் கூட சேர்ந்து பண்ணலாம். இதில் விஷயம் என்னென்னா, உங்கள் குடும்பத்துலேயும் யாரோ ஒருத்தர் கூட பார்ட்னர்ஷிப் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லவ்வர்ஸ் கீழே உங்களுக்கு 10 ஆஃப் பென்டக்கல்ஸ் தான் இருக்குது. 10 ஆஃப் பென்டக்கல்ஸுங்கிறது ஃபேமிலி, உங்கள் குடும்பம். ஸோ உங்கள் குடும்பத்துலேயும் யாரோ ஒருத்தர் கூட சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கலாம், பார்ட்னர்ஷிப் போட்டு, சரிங்களா? ஆனால் அது நீங்கள் பயப்பட வேண்டாம், அது உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். ஏன்னா நமக்கு இங்கே வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் இருக்குது, உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது. இல்லை விஷயம் என்னென்னா, நீங்கள் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும், செயல்முறை துரிதமாக செயல்படுத்துறது. அவர் தான் கிங் ஆஃப் வான்ஸ், சரிங்களா? அவர் வந்து ஆக்ஷன் கிங்குன்னு வைங்களேன். அதனால் என்னன்னாலும் ஆக்ஷன் எடுத்துடணும், சரிங்களா? அது ஒன்று இருக்குது. இது வந்து பிஸ்னஸ்க்கு. இதே வந்து நீங்கள் காதல் பண்ணுறீங்க, ஏன்னா லவ்வர்ஸ் வந்து காதலர்கள். ஸோ நீங்கள் காதல் பண்ணுறீங்க, இல்லை ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் மாற்றம் வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் தனியாக இருந்திருப்பீங்க. அந்த தனியாக இருந்தது வந்து எப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னா, இங்கே பாருங்களேன், இவங்க இப்படி இருக்காங்க, அப்படியே தனிமையில் இருக்காங்க, இவர் இந்த பக்கம் பார்த்துருக்காரு, சரிங்களா?
உங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஃப்யூச்சரில் என்ன நடக்குமோ, எதிர்காலத்தில் வந்து இந்த லவ், இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி போகுமோ அப்படின்ட்டு அப்படியே சிந்திச்சுட்டு நினச்சி பார்த்துட்டு தனியாக இருக்கீங்க. இன்னொருத்தர் வந்து பழசை பற்றி நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம இப்படியெல்லாம் பழகினமே, இப்படியெல்லாம் இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம், அது எப்படியோ. அதை வந்து ஒருத்தர் வந்து எதிர்காலத்தை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இன்னொருத்தர் வந்து பழைய காலத்தை பற்றி, கடந்த காலத்தை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஸோ எதிர்காலம், ஐ மீன் யார் பழசை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு மாற்றம் வரும். ஸோ எதிர்காலத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து நீண்ட கால உறவாக அமையும். அதாவது திருமணத்தில் போய் முடிகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10 ஆஃப் பென்டக்கிள்ஸ் உங்களுக்கு திருமணம். சரிங்களா? ஆனால் அதுவே வந்து ரொம்ப பெரிய முடிவாக இருக்கும். ஏன்னு கேட்பீங்க. இப்போ நீங்கள் யாரை காதலிச்சிங்களோ, யாரை லவ் பண்ணீங்களோ அவங்கள தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் முடிவு எடுக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுது. சரிங்களா? அது உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொது பலன். சரிங்களா? நான் எப்போ திருமணம் இந்த மாதிரிலாம் பேசும்போது, ஐ மீன் சாதாரணமாகவே டேரோ ரீடிங்ஸுங்கிறது பொது பலன்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்ததுன்னு பார்த்து நீங்கள் அதை எடுத்துக்கணும். தனிப்பட்ட பலன்களுக்கு நீங்கள் தனியாக ரீடிங் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்கள தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா இது வந்து வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய ரொம்ப பெரிய முடிவாக இருக்கும். அதனால் நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது நீங்கள் வாழ்க்கையில் சேர போகிறது ஏற்கனவே பழகின ஒருத்தர், இது வந்து புதுசாக வந்த ஒருத்தர் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே பழகினவங்க, அவங்க திரும்பவும் வருவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து யோசனை பண்ணிகிட்ருக்கீங்க, இவரையே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க திரும்ப வருவாங்க. அவங்கள நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, அவங்க கூடவே சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணுறீங்கன்னா அது நீங்கள் எடுக்க வேண்டிய ரொம்ப பெரிய முடிவாக இருக்கும் வாழ்க்கையில். நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. அதே மாதிரி தான் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பும். நீங்கள் இதுக்கு முன்னாடி தனியாக தான் பிஸ்னஸ் பண்ணீங்க, இப்போ யாரோ ஒருத்தர் கூட பார்ட்னர்ஷிப் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னாலும் அந்த முடிவு வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் முக்கியமான முடிவாக இருக்கும். அந்த பார்ட்னர்ஷிப் உங்கள் ஃபேமிலி மெம்பர், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க கூடயா இருக்கலாம். சரிங்களா? நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்கள். சரிங்களா? வாழ்த்துக்கள். ஹாப்பி வீக்கெண்ட். நம்ம திங்கட்கிழமை பார்ப்போம்.